தங்கள் மேல் உள்ள பிழையை அடுத்தவர்கள் விமர்சித்து விடுவார்களே என்று பயந்து அடுத்த கட்சியை விமர்சிக்கிறார்களா?
கண்டிப்பாக நிறைய மனிதர்களுடைய இயல்பு அவ்வாறு தான் இருக்கிறது. தன் மீது இருக்கக்கூடிய அந்த பிழைகளை எல்லாம் மறந்து விடுகிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர் மீது தவறு உள்ளது, இவர் மீது தவறு உள்ளது, இன்னொருவர் மீது தவறு உள்ளது என தன்னுடைய தவறை உணராமல் இவர்கள் சேரை வாரி வாரி அடுத்தவர்கள் மீது அந்த தவறை வீசுகிறார்கள். இதனை இந்த மரபு மாற்றப்பட வேண்டும். இது தமிழனுடைய மரபு கிடையாது. இதனை புரிந்து கொள்ள வேண்டும், மாற்றப்பட வேண்டும்.
நல்லதொரு பதில் ஐயா. அதேபோல் ராஜபாளையம் அருகே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேதமடைந்த தரைத்தளம் 22 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடத்தின் தரம் இவ்வளவுதானா?
இது குறித்தான கேள்விகள் நான் எனக்கு நிறைய அந்த கேள்விகள்ல நீங்க கேட்ட கேள்விகள்ல நிறைய பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் முன்கூட்டியே இருந்த பரவாயில்ல. நல்ல ஒரு கேள்வி, அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு சாதாரணமா ஒரு நிழல் கூட கட்டணும் அப்படின்னா கூட 20 லட்சம் மதிப்பீடு போடுறாங்க.